பொதுவாக சஹீஹ் என்ற ஹதீஸை பற்றி நாம் பார்த்திருக்கின்றோம், லைஃப் என்ற ஹதீஸை பற்றி நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இந்த வஹாபிச கொள்கையை பரப்பக்கூடியவர்கள் தமிழகத்திலே இந்த லைஃப் என்கின்ற ஹதீஸினை மௌலூ என்கின்ற ஒரு வகையோடு கலந்து விடுகிறார்கள். பலகீனமான ஹதீஸினை இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸோடு கலந்து விடுகிறார்கள் என்பதை நாம பார்க்கிறோம். அதை பற்றி நம்ம இடத்துல சொல்லிட்டு போயிருக்கிறார். இப்போ அந்த இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்றால் அதனுடைய வகைகள் என்ன, அதனுடைய சட்டங்கள் என்ன? அதாவது என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒன்றை சொல்லியிருப்பாங்க. லைஃப் என்றால் ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு விஷயம் அறிவிப்பாளர்களுடைய தொடர் வரிசையில் வருகின்ற பொழுது அது பலகீனத்தை அடைந்திருக்கும். மாலம் யஜ்மா ஷுரூத்து சஹீஹ். ஆனா இந்த லைஃப் இந்த மௌதுவான ஹதீஸ், புனையப்பட்ட ஹதீஸ் என்பது ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒன்றை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் என்பது சொல்வார்கள். இதனுடைய வகைகள் என்ன, இதனுடைய சட்டங்கள் என்ன என்பதை பற்றி மிக தெளிவாக, மிக துல்லியமாக, தத்ரூபமாக விளக்குவதற்கு தௌபீக் அவர்களை அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஹதீஸினுடைய ஆய்வரங்கத்தில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு புனையப்பட்ட மற்றும் பலகீனமான ஹதீஸ்கள் என்றால் என்ன, அதனுடைய சட்டம் என்ன? இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகம் இஸ்லாத்தினுடைய அடிப்படையான விஷயங்களில் ஒரு தவறான ஒரு முறையை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஹதீஸினுடைய விஷயத்தில், இந்த லைஃபான இந்த பலகீனமான ஹதீஸினுடைய விஷயத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகம் என்பது லைஃபான ஹதீஸ் என்று சொன்னாலே அது தூக்கி எறியப்பட வேண்டிய ஹதீஸு, அது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி அல்ல. இமாம் பெருமக்கள் இந்த லைஃபையும் இந்த மௌதான ஹதீஸ் சட்டத்திற்கு தனித்தனி விளக்கம் கொடுத்து இதை ஒரு தனி தொகுப்பாக இட்டிருக்கிறார்கள். உதாரணமா லைஃபை பற்றி சொல்ல போனால் ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். ஒரு கிளாஸ்ல 3 மாணவர்கள் இருக்கிறார்கள். அந்த 3 மாணவர்களுக்கும் எக்ஸாம் வைக்கப்படுது. எக்ஸாம் வச்சு ரிசல்ட் வருது. அதில் ஒரு மாணவர் 80 மார்க் எடுக்கிறாரு, ரெண்டாவது மாணவர் 60 மார்க் எடுக்கிறாரு, மூணாவது மாணவர் 40 மார்க் எடுக்கிறாரு. இப்போ இவங்களுக்கெல்லாம் ரேங்க் போடும்போது எப்படி போடுவோம்? 80 மார்க் எடுத்தவர் ஃபர்ஸ்ட் ரேங்க்கு, 60 மார்க் எடுத்தவர் செகண்ட் ரேங்க்கு, 40 மார்க் எடுத்தவர் தேர்ட் ரேங்க் தான் போடுவோமே ஒழிய, நீ 40 மார்க் எடுத்துட்ட அதனால் நீ ஃபெயில்னு நம்ம சொல்லிட மாட்டோம். அதே போன்றுதான் ஹசனான ஹதீசுகளையும் லைஃபான ஹதீசுகளையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஹசனான ஹதீசுகளுடைய தரத்தின் கீழே தான் லைஃபான ஹதீஸ் இருக்கிறது. மற்றபடி லைஃபான ஹதீஸும் ஹதீஸு தான். பின்ன அதனுடைய சட்டம் என்ன? இமாம்கள் இதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். லைஃபான ஹதீஸை கொண்டு நம்ம அறிவிக்கலாமா என்று கேட்டால் அறிவிக்கலாம். ஆனால் இரண்டு நிபந்தனை இட்டு சொல்லுகிறார்கள். முதலாவது சொல்லுகிறார்கள், அகீதா சம்பந்தமாக, உதாரணமாக அல்லாஹ்வுடைய தன்மையை குறிக்கும் விதமாக ஒரு லைஃபான ஹதீஸ் வந்திருக்கிறது, அப்படிப்பட்ட லைஃபான ஹதீஸை அறிவிக்க கூடாது என்று சொல்லித் தருகிறார்கள். இரண்டாவது சொல்லுகிறார்கள், இஸ்லாத்தினுடைய அடிப்படையான விஷயங்களை விளக்கும் விதமாக, எப்படி ஹலால் ஹராமை விளக்கும் விதமாக ஒரு லைஃபான ஹதீஸ் வந்திருக்கிறது, அப்படிப்பட்ட லைஃபான ஹதீஸை அறிவிக்க கூடாது என்று சொல்கிறார்கள். இந்த ரெண்டு நிபந்தனைகள் உட்பட்டு ஒரு லைஃபான ஹதீஸ் வந்திருக்கிறது அப்படி என்று சொன்னால் அறிவிக்கலாம். உதாரணமாக உபதேசம் செய்யும் விதமாக ஒரு லைஃபான ஹதீஸ் வந்திருக்கிறது, தாராளமாக அறிவிக்கலாம். அமல் செய்கின்ற விஷயத்திலே ஆர்வமூட்டும் விதமாக, நீ இத்தனை சலவாத்து ஓதுனா உனக்கு இத்தனை நன்மை அப்படின்னு சொல்லி அமல் செய்கின்ற விஷயத்திலே ஆர்வமூட்டும் விதமாக ஒரு லைஃபான ஹதீஸ் வந்திருக்கிறது, அதை அறிவிக்கலாம். அது பயம் புகுத்தும் விதமாக, நீ இந்தந்த தவறாக செய்தனா அல்லாஹ் உனக்கு இப்படியெல்லாம் தண்டனை விதிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி லைஃபான ஹதீஸ் வந்திருக்கிறது, இதையெல்லாம் அறிவிக்கலாம் என்று சொல்லி தருகிறார்கள் இமாம் பெருமக்கள். இந்த ஹதீஸை கொண்டு அமல் செய்யலாமா என்று கேட்டால் அமல் செய்யலாம். இந்த ஹதீஸினுடைய லைஃபான ஹதீஸினுடைய சிறப்பை பற்றி வரக்கூடிய ஒரு விஷயங்களை அமல் செய்வதென்பது முஸ்தஹப்பு, விரும்பத்தக்க செயல் என்று சொல்லித் தருகிறார்கள். ஆனால் இந்த விஷயத்திலும் மூன்று நிபந்தனை இருக்கிறார்கள். இந்த மூன்று நிபந்தனைக்கு உட்பட்டு ஒரு லைஃபான ஹதீஸ் வந்திருக்கிறது, அதை அமல் செய்வது முஸ்தஹப் என்று விரும்பத்தக்க செயல் என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள் இமாம் பெருமக்கள். அது என்ன நிபந்தனை? அந்த ஹதீஸ் என்பது கடுமையான பலகீனமாக இருக்கக்கூடாது. எப்படி பெரும்பாவம் செய்யக்கூடியவரோ பொய்யரோ அந்த ஹதீஸினுடைய சங்கிலி தொடரில் இடம்பெற்றிருக்கக்கூடாது. இரண்டாவது நிபந்தனை இருக்கிறார்கள், குர்ஆனை கொண்டோ அல்லது சஹீஹான ஹதீஸுகளை கொண்டோ ஏற்கனவே நடைமுறையில் இருக்கின்ற ஒரு விஷயத்தை இப்ப அது விளக்கும் விதமாக வந்திருக்க வேண்டும். உதாரணமாக சலவாத்து ஓதுகிற இந்த அமல், இது ஏற்கனவே குர்ஆனை கொண்டோ சஹீஹான ஹதீஸுகளை கொண்டோ நடைமுறையில் இருக்கின்ற ஒரு விஷயம். ஆக இப்படியெல்லாம் வந்திருக்க வேண்டும். மூன்றாவதாக ஒரு நிபந்தனை இட்டு சொல்லுகிறார்கள், இந்த ஹதீஸினுடைய அவன் இந்த ஹதீஸை பலகீனமான ஹதீஸை அமல் செய்யும் போது இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு வந்த உறுதியான ஹதீஸ் என்று நாம் அபிப்பிராயம் கொள்ளக்கூடாது. மாறாக இந்த விஷயத்தை நான் செய்திருக்கின்றேன், இதன் மூலியமாக இறைவன் நாடினால் இதற்குரிய கூலி இறைவனுக்கு தருவான் என்று நம் அபிப்பிராயம் கொள்ளலாம். உதாரணமாக சொல்ல போனால் ஹதீஸ் இருக்கு, ஒரு சலவாத்து ஓதுனா 100 நன்மை அப்படின்ற மாதிரி ஒரு லைஃபான ஹதீஸ் இருக்கு. இதை நம்ம அமல் செஞ்சுட்டோம், உடனே செஞ்சிட அபிப்பிராயம் கொண்டுடக்கூடாது. இதெல்லாம் செஞ்சுட்டோம் நமக்கு நன்மை கன்ஃபார்ம் அப்படின்னு நம்ம உள்ளத்திலே கன்ஃபார்ம் பண்ணிடக்கூடாது. அது அப்படி அல்ல, இதெல்லாம் ஓதிட்டோம், அல்லாஹ் எனக்கு இதன் மூலியமாக கூலியை கொடுப்பான் என்று நாம் எண்ணிக்கொள்ளணுமே ஒழிய இதை உறுதி கொள்ளக்கூடாது என்று இமாம் பெருமக்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இதை தான் இன்றைக்கு இருக்கின்ற லைஃபினுடைய முதல் சட்டம். ஆனால் இதை அறியாமல் இன்று இருக்கிற எத்தனையோ மக்கள்கள் இதை அறியாமல் லைஃப் என்று சொன்னாலே அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுப்பா, அதெல்லாம் ஏற்றுக்கொண்டது தப்பு, அதெல்லாம் ரசூலா சொல்லாத நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி அல்ல, அதை ஏற்றுக்கொள்ளலாம், அதை அறிவிக்கலாம், அதை அமல் செய்யலாம். அமல் செய்வது முஸ்தஹப்பு, விரும்பத்தக்க செயல் என்று சொல்லித் தருகிறார்கள். மௌதுவான புனையப்பட்ட ஹதீஸின் சட்டம் என்ன? இது இல்லை ஒரு சிம்பிளான விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொல்லாத ஒரு விஷயத்தை தன்னுடைய கொள்கைக்கு தன்னுடைய ஆசாபாசங்களுக்கு ஏற்றவாறு அமைத்துக் கொள்வது. இப்போ அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம். அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா மத்தி மீன் விற்கிற பழக்கம் உண்டு, வியாபாரம். இந்த வியாபாரத்தை லாபம் பெறணும், வேணா வாழ்க்கையை ஓட்டணும், லாபம் பெறணும். லாபம் பெறக்கு என்ன பண்ணணும்? எதனா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும். சரி, ஒரு கவிதை எழுதுனா தன்னுடைய சொந்த கதை எழுதுனா ஓடாது. சரி, ரசூலா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி எழுதுனா கொஞ்சம் பவராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய வியாபாரத்திற்கு ரசூலா சொல்லாத ஒரு விஷயத்தை தன்னுடைய சுயநலத்திற்காக எழுதி கொள்வது என்பது புனையப்பட்ட மௌது. இதைத்தான் இமாம் பெருமக்கள் நமக்கு விளக்கி சொல்லி தருகிறார்கள். ஆக இன்றைக்கு தமிழகத்தில் எத்தனையோ பொதுமக்கள் வந்து இந்த விஷயத்தில் தான் இந்த இரண்டு விஷயத்தையும் மொத்தமாக போட்டு குழப்பி கொண்டிருக்கிறார். ஆனால் வேறு, லைஃப் என்பது வேறு, பலகீனமான ஹதீஸ் என்பது வேறு, மௌது புனையப்பட்ட ஹதீஸ் என்பது வேறு. இமாம் பெருமக்கள் நமக்கு இரண்டு விஷயத்தையும் தெளிவான முறையிலே விளக்கி கொடுத்திருக்கிறார்கள். நாமும் இந்த ஹதீஸுடைய விஷயத்திலே, இந்த லைஃபான ஹதீஸுடைய விஷயத்திலே நாமும் விளங்க வேண்டும், மற்ற மக்களை விளங்க வைக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மௌதுவான ஹதீஸையும் லைஃபான ஹதீஸையும் ஒப்பிட்டு அதிலே நம்மை ஒப்ப வைத்திருக்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ், மிக அழகிய முறையிலே அதை விளக்கியிருக்கின்றார். எனவே இந்த ஹதீஸின் ஆய்வரங்கத்தின் மூலமாக நாம் சஹீஹான ஹதீஸ் என்றால் என்ன, லைஃபான ஹதீஸ் என்றால் என்ன, மௌதுவான ஹதீஸ் என்றால் என்ன என்பதனுடைய விளக்கங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். அது தாண்டி சஹீஹுல் லிகைரிஹி ஹஸனுல் லிகைரிஹி என்ற பிரிவுள்ள பல பிரிவுகள் இருந்தாலும் இவைகளை நாம் ஆழமாக உற்று நோக்கியிருக்கின்றோம்.